கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு 13:9 வசனத்தை இப்போது நான் சொன்னது. இந்த வசனத்தை ஆண்டவர் இந்த வார்த்தையை ஏன் பகிர்ந்து கொள்ளுகிறார் என்றால், கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். யார் யாருக்கெல்லாம் காது இருக்குதோ அவங்கெல்லாம் கேட்கணும். அதுக்கு முன்பாக ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு விதை விதைப்பவன் விதையை விதைக்கிறான். விதை விதைக்கிறப்போ அந்த விதை 4 இடங்களில் விழுகிறது. முதல் இடம் வழி அருகே, இரண்டாவது கல்லின் மேல், மூன்றாவது புல்லின் மேல், முள்ளின் மேல், நான்காவது நல்ல நிலத்தில். முதல் வழி அருகே விழுகிறது, கல்லின் மேல் விழுகிறது, முள்ளின் மேல் விழுகிறது, கடைசியாக நான்காவது இடம் நல்ல நிலத்தில் விழுகிறது. இந்த 4 இடத்தில் விழுகிற விதை எப்படி அது பலன் கொடுக்கும் அப்படின்றத விளக்கம் கொடுத்து விட்டு, காது உள்ளவன் இதை கேட்க கடவன் என்று முடிக்கிறார். இந்த உவமையை முடிக்கிறார். அப்போ நம்ம எதை தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நல்ல நிலத்தில் விழப்பட்ட விதைதான் அது கனி தரும், பலன் தரும், அறுவடை தரும், லாபங்கள் தரும் என்பதிலே சந்தேகமில்லை. இதற்கு முன்பு நல்ல நிலத்தில் விழுந்த, இதற்கு முன்பு 3 இடங்கள், வழி, முள்ளு, கல்லு, இந்த 3 இடத்திலே விழுந்த விதைகள் அது பலன் தராமல் போனதை நாம் நன்கு அறிவோம். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த 4 இடத்தில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றது தான் இந்த சிந்தனை. நல்ல நிலத்தில் இருந்தால்தான் அது பலன் என்பதை அனைவருக்கும் இது உறுதியாக தெரியும். ஆனால் இதற்கு முன்பு இருந்த அந்த 3 இடங்களிலே நாம் இருப்போமா என்பதை நாம் சரி செய்து கொண்டு நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிடுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.